இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கிய சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, தர்மத்தின் வாழுதனை சூதுக்கவும் இறுதியில் தர்மமாக வெல்லும். இந்த எஸ்எஸ்கேவும் இந்த தாட்சாயணி இவ்வளோ நாளாக நம்ம கௌதமுக்கு இலக்கியாவுக்கு பண்ணிட்டு இந்த எல்லா துரோகத்துக்கும் கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு முடிவு தெரிய போகுதுங்க. ஏன்னா நம்ம கௌதமுக்கு இருந்த ஆக்ரோஷத்தில் கண்டிப்பாக இலக்கியா இந்த எஸ்எஸ்கேவை நான் கொல்லாமல் விட மாட்டேன்னு ஒரு பக்கம் வந்துட்டு நம்ம கௌதம் பயங்கர கோபத்தில் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அதே சமயம் கண்டிப்பாக இந்த ஒரு தருணத்தை விட்டாவா நம்ம கார்த்திக்கும் நம்ம அஞ்சலியும் இந்த எஸ்எஸ்கேவோட வலையில் சிக்கிட்டு சின்ன பின்னமான ஏமாந்துருவாங்க அப்படின்ற உண்மை வந்துட்டு இந்த செக்யூரிட்டி நம்ம இலக்கியா கிட்ட சொன்னதும் ஒரு பக்கம் எல்லாருமே பயந்து போயிட்டாங்க. ஏன்னா வீட்டுக்குள்ளே அப்படி ஒரு குழப்பங்க. ஏன்னா அந்த ஒரு கம்பெனி பேர் வந்துட்டு நம்ம அஞ்சலி பேரில் மாத்துறதா இல்லை இந்த பைரவி பேரில் மாத்துறதான்னு ஒரு குழப்பத்தில் இருந்தாங்க. ஆனால் இந்த தாக்ஷாயினி இந்த எஸ்எஸ்கேவும் சரியான சம்பவத்தில் அந்த ஒரு வீட்டுக்குள்ளே போயிட்டு அந்த ஒரு பார்ட்டி வந்துட்டு என்ஜாய் பண்ணுறன்ற பேரில் நம்ம கார்த்திகோட மனசை ரொம்ப நல்லாவே குழப்பி விட்டு வந்துட்டாங்க. ஏன்னா கார்த்திகை நல்லா யோசிச்சுக்க, திரும்ப வந்துட்டு இலக்கியாவும் கௌதம் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்தாங்கன்னா உன்கிட்ட இருக்கிற இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி மொத்தமாக நீ இழக்கிறதா வந்துடும். ஏன்னா அந்த இலக்கியாவோட சுயரூபம் உனக்கு தெரியாது. கண்டிப்பாக வந்துட்டு இலக்கியா வந்துட்டு அவன் புருஷன் அந்த கௌதம் பேரில் தான் எல்லா ப்ராப்பர்ட்டி இருக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கா. அந்த ஒரு தருணத்தில் நீ ஒரு நல்ல முடிவு எடுத்துக்க. உன் பொண்டாட்டி பேர்லேருந்து அவள் ஈஸியாக ஏமாத்தோலாம், இல்லை பைரவி பேரில் இருந்தானே. ஆல்ரெடி பைரவி பேரில் இருந்ததை ஒரே செகண்டில் எல்லாமே வந்துட்டு தலைகீழாக மாற்றிட்டா. நீ கொஞ்சம் நல்லா முடிவு எடுத்துக்க. திரும்ப நீ வந்துட்டு ரோடுக்கு வர வேண்டிய அவசியம் உன்கிட்ட தான் இருக்குது, நீ எடுக்கிற முடிவில் தான் இருக்குன்னு ஒரு பக்கம் நல்லாவே நம்ம கார்த்திகை யோசிக்க வச்சுட்டாங்க. ஏன்னா இப்போ இந்த கார்த்திக் இருந்துக்கிட்டு கண்டிப்பாக அவனுடைய வாயாலே வந்துட்டு எஸ்எஸ்கே அப்பா நீங்களே வந்துட்டு அந்த ஒரு கம்பெனியை ஹேண்ட் ஒர்க் பண்ணிக்கோங்க, ஏன்னா உங்ககிட்ட நான் வேலை பார்க்குற மாதிரி இருந்தாலும் நம்ம வந்து ரெண்டு பேருமே வந்துட்டு அதில் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி அவ்வளோ கீழ்த்தரமான ஒரு எண்ணத்தில் தாங்க இந்த கார்த்திகோட மனசை மாற்றிருக்காங்க. இந்த ஒரு உண்மை தெரிஞ்சதுமே கண்டிப்பாக இதுக்கு வந்துட்டு நான் ஒரு செகண்ட் கூட ஒத்து போக மாட்டேன்னு நம்ம இலக்கியாவோட ஆக்ரோஷத்தான முடிவு தாங்க இது. ஆரம்பத்தில் எவ்வளோ டைம் வந்துட்டு நம்ம கார்த்திக்கு நம்ம கௌதம் வந்துட்டு சொல்லியிருக்காங்க, இந்த எஸ்எஸ்கேவோட சுயரூபம் தெரியாமல் நீ அவங்ககிட்ட வந்துட்டு உதவி கேட்டுகிட்டே இருக்க, இருக்கிறதுலே ஒரு கொடுமையானவனா இது எஸ்எஸ்கே தான், பணத்தாசை பிடிச்ச ஒரு மிருகம், அவங்ககிட்ட கொஞ்சம் உஷாராக இருந்துக்கன்னு படித்து படித்து சொன்னாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்களன்னா எல்லாமே ஒரு தலைகீழான ஒரு செய்திக்கு தாங்க வந்துருக்குங்க. ஏன்னா இறுதி கட்டத்தில் பார்த்தீங்களான்னா நம்ம இலக்கியாவுக்கு இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னே தெரியல. ஒரு பக்கம் நம்ம கார்த்திக் மேலே வச்சுருந்த அந்த ஒரு நம்பிக்கை சுக்குநூறாக உடஞ்சிருச்சுங்க. அதே சமயம் இப்போ நம்ம ஜானகி அம்மா எந்த ஒரு தப்பும் பண்ணலை, நம்ம ரேவதி அம்மாவும் எந்த ஒரு தப்பும் பண்ணலை. ஆனால் அவங்களே வந்துட்டு நடு ரோட்டில் நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்குமே வந்துட்டு இந்த ஒரு கோயிலில் ஒரு நாள் தான் தங்க முடியும். இன்னும் நம்ம வீடு பார்க்கல. உண்மையாக இருந்தால் வந்துட்டு கண்டிப்பாக இந்த ஒரு உலகத்தில் வாழ முடியாது கௌதம். கண்டிப்பாக காசு பணம் தேவை. அது வந்துட்டு இந்த மாதிரி ஐயோக்கியங்களுக்கு வந்துட்டு ரொம்பவே அது தெரிஞ்சிருக்கு. அதனால தான் தப்பு பண்ணாலும் பிரச்சனை இல்லை, நான் வந்துட்டு காசு இருந்தால் போதும், எனக்கு பணம் இருந்தால் போதும்னு ரொம்பவே கொடுமையான ஒரு மிருகத்தை வந்துட்டு இவன் பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்ற உண்மை எல்லாமே வந்துட்டு போட்டு உடச்சிட்டு இருக்காங்க. இப்போ நம்மளுக்கு வந்துட்டு லாஸ்ட்டாக ஒரே வழி தான் இருக்குது கௌதம். இந்த எஸ்எஸ்கே பண்ண வேலையை அவனுடைய புருஷன் பொண்டாட்டி அவங்க ரெண்டு பேருக்குமே தெரியப்படுத்தணும். ஏன்னா இந்த எஸ்எஸ்கே அடித்து அவங்ககிட்டருந்து எல்லா உண்மையுமே வர வச்சு நம்ம கண்டிப்பாக வந்துட்டு அதை கார்த்திகை தெரியப்படுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தாங்க இப்போ எஸ்எஸ்கே கொல்றதுக்கே நம்ம கௌதம் முயற்சி பண்ணாங்க. ஆனால் கொல்றதுக்கு முயற்சி பண்ண தருணத்தில் இப்படி வந்துட்டு இந்த எஸ்எஸ்கே வசமாக எல்லா ஒரு உண்மையுமே சொல்லி கண்டிப்பாக நம்ம கௌதமுக்கு இப்படி ஒரு உதவி பண்ணுவான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா நம்ம கௌதம் மேலே தப்பே கிடையாது. திட்டம் போட்டு நான் தான் கார்த்திக் உன்னை கடத்தினது மட்டும் இல்லாமல் இந்த கௌதம் கிட்ட ஆல்ரெடி வந்துட்டு இந்த ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு இந்த ஒரு வீட்டை பத்திரம் டாக்குமெண்ட்டு கம்பெனிக்கெல்லாம் நான் ரொம்பவே ஆசைப்பட்டேன். அதை எப்படியாச்சும் என் பேருக்கு மாற்றணும்னு நினச்சேன். ஆனால் இலக்கியாவோட சூழ்ச்சியில் அதை வந்துட்டு என்கிட்ட நிழலை கூட மிதிக்க முடியல. அதனால் அஞ்சலி உன்னை வந்து ஒரு காயை நவுத்திக்கிட்டேன். ஏன்னா உங்களை வந்துட்டு உங்களுக்கு உதவி பண்ணுற மாதிரி இலக்கியம் கௌதமும் வீட்டை விட்டு வெளியே அனுப்ப முயற்சி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஒரு ப்ராப்பர்ட்டி என் பேருக்கு மாற்றிக்கலான்னு தான் நினச்சேன்னு சொல்கிறாங்க.